Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம பானிபூரி கடைக்கு போனால் அந்த அங்கிள்கிட்ட நம்ம எப்படி ஹிந்தியில் பேசலாம், எப்படி ஹிந்திலே பேசி நம்ம பானிபூரி வாங்கி சாப்பிட்லாம், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். பானிபூரி கடை மட்டும் இல்லைங்க, நீங்கள் மற்ற கடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that ரொம்ப அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் போட்ட ரெண்டு வீடியோ, லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோக்குமே நல்ல Support கொடுத்துருக்கீங்க. ஸோ அதே மாதிரி Support நான் இன்னும் கண்டினியூஸாக கேட்குறேன். எனக்கு நீங்கள் பண்ண Support வந்து பெரிய Support தான். Because நான் வந்து ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ண அக்கௌண்ட் இன்றைக்கி எனக்கு ஒரு சிக்ஸ்டி சப்ஸ்கிரைபர் கேட்டால் வந்திருக்காங்கன்னா அது வந்து எனக்கு பெரிய விஷயந்தான். ஓகேவா? ஸோ இதேமாரி Support எனக்கு கண்டினியூவாக கொடுங்க, அதுவே எனக்கு போதும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம போனோடனே நம்ம ஆக்சுவலாக எல்லாருக்குமே என்ன சொல்லுவோம், ஹாய் இல்லை வணக்கம் ஏதாவது சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? வணக்கம் அண்ணா. ஓகே, இதே ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? நமஸ்தே பையா. ஓகே, நமஸ்தே அப்படின்னா வணக்கம், பையா அப்படின்னா அண்ணா. ஓகே, வணக்கம் அண்ணா, நமஸ்தே பையா. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன கேட்போம், ஒரு பிளேட் பானிபூரி எவ்வளோன்னு கேட்போம் இல்லையா? ஸோ அதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஏக் பிளேட் பானிபூரி கித்தனே கி ஹை. ஓகே, ஏக் பிளேட் அப்படின்னா ஒரு பிளேட், ஏக் அப்படின்னா ஒன்று, பானிபூரி கித்னே கி ஹை எவ்வளோக்கு, கித்னே கி ஹை அப்படின்னா எவ்வளோக்கு. ஸோ ஒரு பிளேட் பானிபூரி எவ்வளோ, ஏக் பிளேட் பானிபூரி கித்னே கி ஹை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பானிபூரி ஒரு பிளேட் இருபது ரூபா. அவங்களோட ஆன்சர் இதுவாக இருக்கும், பானிபூரி ஒரு பிளேட் இருபது ரூபா. சம்டைம் அவங்க இப்படி சொல்ல மாட்டாங்க, ஜஸ்ட் ருபீஸ் மட்டும் சொல்லுவாங்க, இருபது ரூபா. ஸோ அதை எப் ஹிந்தியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பானிபூரிக்கு ஏக் பிளேட் பீஸ் ருபேக்கு ஹை. பீஸ் அப்படின்னா இருபது. ஓகே, இருபது ரூபாய்க்கு. ஓகே, பானிபூரிக்கு ஏக் பிளேட் பீஸ் ருபேக்கு ஹை. எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி கொடுங்க. இதை நீங்கள் எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? முஜே ஏக் பிளேட் பானிபூரி தோ. ஓகே, முஜே ஏக் பிளேட் பானிபூரி தோ. முஜே அப்படின்னா எனக்கு, ஏக் பிளேட் ஒரு பிளேட், பானிபூரி தோ, தோனா கொடுங்க. ஓகே, முஜே ஏக் பிளேட் பானிபூரி தோ. நெக்ஸ்ட் இன்னொரு பிளேட் பானிபூரி கொடுங்க. இன்னொரு பிளேட் பானிபூரி நீங்கள் கேட்குறீங்க, எப்படி கேட்கலாம்? முஜே ஏக் और பிளேட் பானிபூரி தோ, இப்படி தான் கேட்கணும். ஓகேவா? இன்னொரு பிளேட் பானிபூரி கொடுங்க. முஜே ஏக் और, ஏக் और அப்படின்னா இன்னொன்று, பானிபூரி தோ. ஓகே, ஒரு பிளேட் பானிபூரி பார்சல் கொடுங்க. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஏக் பிளேட் பானிபூரி பார்சல் தே தோ. ஓகே, ஏக் பிளேட் பானிபூரி பார்சல் தே தோ. தே தோ அப்படின்னா கொடுங்க. ஓகே, ஏக் பிளேட் பானிபூரி பார்சல் தே தோ. ஓகே, பார்சலில் காரம் கொஞ்சம் கம்மியாக வைங்க. இது பானிபூரிக்கு மற்ற மட்டும் பொருந்தாது, மற்ற ஏதாவது கடையில் கேட்கணுனாலும் நீங்கள் கேட்கலாம். ஸோ அதை எப்படி ஹிந்தியில் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, பார்சலில் காரம் கொஞ்சம் கம்மியாங்க. காரம் அப்படின்னா தீக்கா. ஓகே, பார்சல் மே தீக்கா கம் ரக்கே. கம் அப்படின்னா கம்மியாக, ரக்கே அப்படின்னா வைங்க. ஸோ பார்சல் மே தீக்கா கம் ரக்கே. ஓகே, மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்பீங்க இல்லையா? ஸோ அதே ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னா குல் கித்னா உவா. குல் அப்படின்னா மொத்தம், கித்னா அப்படின்னா எவ்வளோ, உவா அப்படின்னா ஆச்சு. குல் கித்னா உவா. ஓகேவா? அறுபது ரூபாய் ஆச்சு. ஓகே, அறுபது ரூபாய் ஆச்சு. ஆக்சுவலாக ரெண்டு பிளேட் பானிபூரி நம்ம சாப்பிட்ருக்கோம், ஒரு பிளேட் பார்சல். ஸோ அறுபது ரூபாய் ஆச்சு இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சாட் ருப்பே உவா. சாட் அப்படின்னா அறுபது. ஓகே, சாட் அப்படின்னா அறுபது. சாட் ருப்பே உவா ஆச்சு. ஓகே, அறுபது ரூபாய் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? Thank you, bye bye.